அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து 803வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை இன்னும் விரிவாக நட்பினுடைய அருமையை பெருமையை வள்ளுவர் சொல்லி செல்கிறார். என்ன சொல்றாருன்னா, நீண்ட நாள் நாம் நண்பர்களோடு பழகிறோம், அவர் நமக்கு சில உதவிகளை செய்கிறார், சிலவற்றை செய்கிறார். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அதெல்லாம் வேண்டான்னு விலக்கிடுவாங்க. எல்லாம் வேணாப்பா, அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்வாங்க. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றாரு, ஏப்பா அவர் உன்னிடத்துல நீண்ட நாள் பழகி இருக்கிறார், அந்த உரிமையால் உனக்கு சிலவற்றை செய்கிறார், சில நன்மைகளை செய்கிறார். அப்படி செய்யும் போது வேண்டான்னு விளக்குறது அந்த நட்பை பழிப்பதாக ஆகாதா? அந்த நட்பை அவதூறு செய்வதாக ஆகாதா? அந்த நட்பை விலக்குவதாக ஆகாதா? எனவே நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். அப்படின்னா நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இவ்வளவு நாள் பழகிய நட்புக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கிறார் வள்ளுவர். ஒரு நண்பர் தன்னுடைய நண்பருக்கு பலவற்றையும் செய்வார். அப்படி செய்வதை இந்த நண்பர் என்ன செய்ய வேண்டும்? விலக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி விலக்கினால் நீ பழகிய நட்புக்கு என்னையா பொருள் அப்படின்னு கேட்கிறார். என்ன அருமையா சொல்றார் பாருங்க. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழு தகைமை செய்தாங்க அமையா கடை. கெழு தகைமை, நண்பர் உரிமையோடு செய்யக்கூடியவற்றை. கெழுதகைமை என்றால் இங்க என்ன பொருள்னா, உரிமையோடு செய்தல். நண்பர் தன்னுடைய நண்பருக்கு உரிமையோடு செய்யக்கூடியதை கெழுதகைமை செய்தாங்கு செய்கின்ற பொழுது அமையாக்களை அதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், ஒரு நண்பர் தன் நட்பினுடைய உரிமையினால் சில நன்மைகளை செய்கின்றார் என்றால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இவ்வளவு நாள் பழகிய நட்புக்கு என்ன பொருள்? பழகிய நட்பு எவன் செய்யும்? பழகிய நட்பு எவன் செய்யும்? இந்த பழகிய நட்பினால் என்னையா ஆகப் போகிறது அப்படிங்கிறார். என்ன பயனை தரும்? எவன் செய்யும் என்றால் என்ன பயனை தரும்? இந்த இவ்வளவு காலம் பழகிய நட்பு, நண்பர்கள் செய்யக்கூடிய உதவியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இவ்வளவு நாள் பழகிய நட்பு என்ன பயனை தரும்? ஒன்றும் தராது. அப்போ சும்மா மேம்போக்கா தான் பழகிட்டு இருந்தீங்களா நீங்க என்று கேள்வி எழுகிறது. வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். மீண்டும் குறளை பார்ப்போமா? பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங் அமையாக்கடை.
இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Of what use is long-standing friendship if friends do not subscribe to actions done through the right of intimacy? அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.